தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்புச் சட்டத்தை பின்வாங்கி மண்டியிட்டார் முதல்வர் ஸ்டாலின் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சற்று முன் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இந்த செய்தியை தெரிவித்திருக்காரு. சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ச்சுற அளவிற்கு அவர் தவறு செய்திருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிந்து இந்த முறை கைது செய்ததற்கான காரணம் இருக்குல்ல, அதற்கு அந்த மாதிரியான அளவு பிரச்சனை எதுவும் இல்லை. அவர் தவறு செய்திருக்கிறார். அவரை கைது செய்ததை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அது தவறாக கருதவில்லை. சென்ற முறை அவரை கைது செய்யும் போது அதற்கு குறிப்பாக காரணம் இல்லை, அவரை வேண்டுமென்று கைது செய்கிறார்கள், அது ஜனநாயக பழிவாங்கல், கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த முறை கைது செய்யும்போது அப்படி எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அவர் கொடுக்கல. இன்னும் அடுத்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சவுக்கு சங்கர் கைதாயிருக்காருன்னு சொல்லி குறிப்பிடும் போதும் கூட அவர் பேசியது வருந்தத்தக்கது அப்படிங்கிற மாதிரி தான் பதிவு பண்ணாரே தவிர அவருக்கு ஆதரவாக அவர் குரல் கொடுக்கவே இல்லை. ஆனால் முதல் முறை அவர் இந்த பெண்களை குறித்து, அதை குறிப்பாக காவல்துறையில் இருக்க பெண்களை குறித்து அவர் பேசிய அந்த விஷயம் தவறு அப்படின்னு குறிப்பிட்டு அவர் கைது செய்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க இருந்த சீமான் அவர்கள் அவர் மீது குண்டர் தடுப்புச் சட்டமும் கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யும்போது உடனே கேள்வி எழுப்ப ஆரம்பித்தார். இது வரைக்கும் பிரச்சனை கிடையாது, இது நியாயம், அவர் ஒரு தவறு செய்திருக்காருங்கிறது ஓகே. ஆனால் குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ச்சுற அளவிற்கு அவர் எதுவும் பண்ணல. அதுவும் இல்லாமல் அவர் மட்டும்தான் கஞ்சா வச்சிருக்காருங்கிறதுலாம் ஒரு மிகப்பெரிய அபத்தமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத செய்தியாளர்கள் முன்னாடி பேசியிருந்தார். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் மீது பாயப்பட்டிருந்த அந்த குண்டர் சட்டத்தை பின்வாங்கி இருக்கிறது அரசு. இதன் மூலியமாக ஸ்டாலின் அவர்கள் மண்டியிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை அவங்க பின்வாங்கினாங்கல்ல, அந்த ஆர்டர் காப்பி எடுத்து அவர் பதிவு பண்ணி இந்த விஷயத்தை அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு செய்திருக்காரு. அரசு தொடர்ச்சியாக தனக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை கழுத்தை நெரிக்கக்கூடிய அந்த செயலை செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த ஏவல்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதும், ஒரு முறை கூட இந்த மாதிரியான ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ச்ச முடியாதுன்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்றம் பதிலளித்த பிறகும் கூட நாங்கள் மீண்டும் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சு அதன் பிறகு இப்படி பின்வாங்கி இருக்கிற அரசுடைய இந்த போக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.